ஆர்த்தியோடு அவளை எப்படி நீங்க செல்ஃப் சஃபிஷியன்ட் ஆக்கினீங்க?
ஸோ ஆர்த்திக்கு வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஸ்கூலில் யாருமே சேர்த்துக்க மாட்டேன்னப்போ நான் சொன்னேன் இல்லையா, டாக்டர் சுரேகா ராமச்சந்திரன் மீட் பண்ண. அவள் வந்து சென்னையில் ஒரு சென்டர் நடத்தின்னு இருந்தா. ஸோ நான் அங்கே போக ஆரம்பித்தேன். நாங்கள் வந்து ஆவடியில் இருந்தோம், சென்டர் வந்து அசோக் நகர். ஸோ நான் வந்து ட்ராவல் பண்ணுவேன் பஸ்ஸில். அவர் வந்து என்னை பஸ் ஸ்டாண்டில் விடுவார், அப்பாவும் பையனும் ஸ்கூலுக்கு ஆஃபீஸ் போயிடுவா.
ஆ இங்க ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் ஆவடி டு வீடு. அது ஒரு ஆனால் இப்போ அதை பற்றியெல்லாம் எனக்கு ஒரு வருத்தம் இல்லை. நம்ம இவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கோம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல எல்லாம், ஒரு வருத்தமே இல்லை. அது என்னால் பண்ண முடிஞ்சது. எனக்கு அந்த ஆல்மைட்டி தான் அந்த ஸ்ட்ரென்த் கொடுத்தார், will power to do it, and I did it uh, with his support and family support, my son's support also இல்லையா.
Will power.
So used to travel. அப்போது இங்கே வந்து டாக்டர் சுரேகா ஆல்சோ வந்து ஓப்பன்ட் அப் வேறு avenues, sports, games, dance, music அந்த மாதிரியெல்லாம் அந்த சென்டரில் நடக்கும்.